Hello guys, welcome to Deepak T N P S C Academy. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலுமே நம்ம சேனலை subscribe பண்ணுங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபுமே நம்ம சேனலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நானும் வீடியோ கண்டக்ட் பண்ண நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி வாங்க, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, போன வாரம் பன்னெண்டாம் தேதி குரூப் ஃபோர் நடந்துச்சு நம்மளுக்கு. அதில் வந்து குரூப் ஃபோரோட கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்னஸாக இருந்துச்சு. தமிழ் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃப்பாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கு தான் எல்லா அகாடமியும் சேர்ந்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இந்த இந்த ஞாயிற்றுக்கிழமை சொல்லியிருந்தாங்க. அது த தமிழ்நாடு அரசுலேருந்து, மதுரை மாநகராட்சியிலேருந்து, கமிஷன் ஆஃபீஸ்லேருந்து நம்மளுக்கு இந்த போராட்டம் நடத்தக்கூடாது, குரூப் ஃபோருக்கு எதிராக போராட்டம் நடத்தக்கூடாது, டிஎன்பிஎஸ்சி எதிராக போராட்டம் நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, இனிமேல் வந்து தமிழ் கொஸ்டின் பேப்பர் டஃப்னஸாக தான் வரும் இன்னும் நம்மளுக்கு ஒரு கிளியர்னஸ் தெரிஞ்சிருக்கு. இது இன்னி அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம், குரூப் டூ நோட்டிபிகேஷன் வந்துருச்சு, அறுநூத்தி நாற்பத்தஞ்சு வேகன்சி தெரிஞ்சிருச்சு, நம்ம அதுலயும் தமிழ் இருக்குது. இதே டஃப்னஸா நம்ம படிச்சுதான் ஆகணும். ஓலைச்சுவடி கொஸ்டின்ஸ் படிச்சுதான் ஆகணும், நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம போட்டு பார்த்தாகணும். நம்ம படிச்சா மட்டும் பத்தாது, அதுக்குன்னா டெஸ்ட் சீரிஸ் நம்ம போட்டு பார்த்தாகணும், சரிங்களா? அதுக்கு தான் நம்ம அகாடமியில இப்ப புதுசா வெற்றி டெஸ்ட் பேட்ச்னு ஒரு டெஸ்ட் பேட்ச் நம்ம அறிமுகப்படுத்துறோம். இந்த டெஸ்ட் பேட்சோட ஸ்பெஷல் என்னன்னா, நாலாயிரம் நாலாயிரம் கொஸ்டின்ஸ், சரிங்களா? நாலாயிரம் கொஸ்டின்ஸ், நாற்பது டெஸ்ட் வேரியஸா நம்ம செப்டம்பர் மந்த் நம்மளுக்கு குரூப் டூவோட எக்ஸாமினேஷன் நடக்கும். அது வரைக்கும் இந்த நாற்பது டெஸ்ட் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டெஸ்ட் போய்கிட்டே இருக்கும், சரிங்களா? இதுல வந்து குரூப் டூல டிஎன்பிஎஸ்சில என்ன தரத்துல கொஸ்டின்ஸ் எடுப்பாங்களோ அதுக்கு ஈக்குவலான தரத்தை நம்ம அகாடமில இருந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்றோம். இந்த டெஸ்ட் பேட்சோட பிரைஸ் வந்து வெறும் தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும்தான், சரிங்களா? நான் இது நம்ம ஃப்ரீயாவே உங்களுக்கு கொடுக்கலாம். ஃப்ரீயா கொடுத்தா ஒரு டெஸ்ட் பேட்சோட வேல்யூ தெரியாது யாருக்கா இருந்தாலுமே. எந்த பொருளுமே ஃப்ரீயா கொடுத்தா ஒரு ஒரு வேல்யூவே தெரியாது. அதனால இது ஜஸ்ட் ஒரு தொண்ணூத்தி ஒன்பது ரூபா மட்டும் தான் நீங்க பே பண்ற மாதிரி வரும். நான் நீங்க நல்லபடியாக அதை பே பண்ணுங்க, நல்லபடியாக டெஸ்ட் சீரிஸ் போட்டுப்பாங்க போருங்க, சரிங்களா? டெஸ்ட் சீரிஸோட வேல்யூ போட்டு பார்த்தா தான் அது தெரியும், நீங்க படிச்சுக்கிட்டு இருந்தா தெரியாது, சரிங்களா? அதனால அந்த டெஸ்ட்டை போட்டு பாருங்க. எல்லாருமே subscribe பண்ணுங்க, லைக்.